அண்ணா.
என்னடா?
ஊரெல்லாம் உங்களை பத்தி தானா பெருமையா பேசிக்கிறாங்க.
I know. I know.
Watching videos without subscribing is injurious to YouTubers.
ஆரம்பிக்கலாமா?
உண்மையிலே சொல்லணும்னா இப்போ அண்ணன் படம் எடுத்துட்டு இருந்தாங்க.
அது சரி.
ஒருவேளை படம் எடுக்க மட்டும் போய் அங்க போய் ஷூட்டிங் மட்டும் எடுத்துட்டு திரும்பி வந்திருந்தாங்க அப்படின்னா
இது எல்லாமே எழுதி வச்சு
உண்மையிலேயே எத்தனை பேருக்கான ஒரு தமிழ் தேசிய தலைவராக இவர் நமக்குள்ள புகுத்தப்பட்டிருக்க மாட்டார். அங்க போய் ஒரு 10 நிமிட பேச்சு.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அங்க போய் ஒரு 10 நிமிட பேச்சு.
மாட்டினாடா மானஸ்த.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.
அவருடைய கனவு என்பது இன்னும் நிலை பெறாமலே இருக்கிறது.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
இதுக்கு மேல இந்த இடத்துல இருந்த என்ன செருப்பால அடிங்க. எந்திரிச்சா உண்மைக்கு செருப்பால அடிச்சிருவாங்க.
பேசிய தங்கை கூட சொல்றாங்க, நான் படம் எடுக்கத்தான் போனேன்னு எல்லாரும் ரசிச்சிருக்காங்க. இன்னும்
தம்பி, புள்ளி விவரம் சரியா தெரிஞ்சுட்டு தான் பேசணும்.
படம் எடுக்க போனவர்கள் வேற, அந்த படம் எடுக்கிற குழுவினரை பயன்படுத்தி கொண்டு என்னை அழைத்து கொண்டு போனது வேற.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
படம் அவர்கள் எடுத்தார்கள். அந்த விழாவை தொடக்கி வைத்தேன் நான் இங்கிருந்து ஒரு திரைப்பட இயக்குனருங்கிற முறையில்.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
மற்றவர்களெல்லாம் 8 நிமிடம் தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். தங்கை 10 நிமிடம் கூட 2 நிமிடம் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள்.
உனக்கு வெக்கமா இல்ல?
இல்ல.
எனக்கு இல்ல.
வாடாத ஹோட்டலுக்கு 9 மேனேஜர்.
என்ன நடந்ததுன்னு எனக்கும் என் தலைவனுக்கும் தெரியும். பக்கத்தில் இங்க இருக்கிற பல போராளிகளுக்கு தெரியும்.
ஆறாது உள்ள வேண்டா கத்துறது இருக்கிறவங்க சும்பையலா.
அவர்கள் சொல்ல முடியாத நிலையில் இருப்பதால் எல்லோரும் ஒன்று ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்து நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
எல்லாவற்றையும் எல்லா இடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியாத சூழல் இருக்கும் போது நான் என்ன செய்ய என்று இறுதியாக என் அண்ணனிடத்தில் கேட்கிற போது,
என்னடி கலர் கலரா ரீலா விடுற,
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போற.
உன்னை அடிக்கடிக்கு தான் நீயும் திருந்துவ. அப்ப என்ன மாடுக்கிறீங்களா? பின்ன மனுஷன் ஒண்ணு சொல்லவா?
நீங்கள் அங்கு போய் இறங்குங்கள், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிய வந்துவிடும், அதை செய்யுங்கள் என்றால்.
அப்பா பெருசு ஆரம்பிச்சிருச்சிரா.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும். நல்லா
இறங்கினேன், தெரிந்தது, செய்து கொண்டிருக்கிறேன், இவ்வளவுதான்.
மூடு கொஞ்ச நேரம்.
இந்த அவமானங்கள், ஏச்சு பேச்சுக்கள், விமர்சனங்கள் இதையெல்லாம் தாங்கி கிடக்கிற உறுதியை தந்ததும் விமர்சனம் என்பது வெறும் சொற்கள் தானப்பா. நம்ம
மூடப்பா, அப்படி போடப்பா.
வைரக்கற்களை விட்டு எரிந்தால் எடுப்போம், வெறுங்கற்களை விட்டு எறிந்தால் தடுப்போம், அவ்வளவுதான்.
சூப்பர் அண்ணாச்சி, செம்ம தீர்ப்பு.
வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது.
ரெண்டு லைன்ல பாட்டை நிறுத்துவான்னு பார்த்தா ஃபுல் பாட்டை பாடுறான்டா அவன்.
விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது.
அண்ணே அவர் ஃபாலோ பண்ண மாட்டாரு, ஆனா நாம ஃபாலோ பண்ணோம்.
அவதூறுகளை கூட கடக்க முடியாதவன் அற்ப வெற்றியும் தொட முடியாது.
உங்க அறிவுக்கும் திறமைக்கும் நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கே நீதிபதியாக வேண்டியவர். நீங்க 3ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனதுனால கொஞ்சம் மிஸ் ஆயி போச்சு.
10 நிமிடம் பார்த்ததுக்கு தான் அப்படி கொடி ஏத்துறாரா? அந்த கொடியவே ஏத்துறாரு.
சூப்பர்ரா. அப்படியா?
ஏய், நான் சொல்றத புரியாம பேசிட்டு இருக்கீங்க.
அந்த கொடி போலவே ஒரு கொடியை உருவாக்கி உலகம் முழுமைக்கும் பறக்க விட்டுருக்காரு.
பெரிய அதிசயம்டா இது.
டேய், அது இல்லடா.
போயவல் தூக்கின்னு போங்கடா. சொன்னார்கள்.
உண்மையிலேயே அங்க நடந்ததுல 10 விழுக்காடு இல்ல 5 விழுக்காடு கூட சீமான் அவர்கள் சொல்லவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை.
இதையே எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருப்பீங்க? Sorry sir.
Panchayat முடிஞ்சது, வா போலாம்.
மாப்ள என்ன
சப்ஸ்கிரைப் பண்ணு.
இது என்ன கணக்கு?
மாமா கணக்கு மாப்ள. Thank you மாப்ள. நல்ல புள்ள.